விருச்சிக ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. viruchigam பேரை கேட்டாலே போதும் எல்லாருக்கும் அச்சோ அவங்கள பற்றி பேசாதீங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா இவங்க எல்லாத்தையும் வெளிப்படையாக பேசிடுவாங்க. குறிப்பாக யார்கிட்டையும் இந்த வளைஞ்சு நெளிஞ்சு குழஞ்செல்லாம் பேசவே தெரியாது. மூஞ்சியில் அடித்த மாதிரி பட்டு படான்னு தூக்கி எறிஞ்சு பேசிடுவாங்க. அது அம்மாவாக இருந்தாலும் சரி, அப்பாவாக இருந்தாலும் சரி, கூட பிறந்தவங்களோ பெத்தவங்களோ கட்டிக்கிட்டவங்களோ யாராக இருந்தாலும் சரி, தெரிஞ்சவன் தெரியாதவன் சொந்த பந்தம் நீ எவ்வளோ வேணா வச்சுக்கிட்டு இரு, எப்பேற்பட்ட ஆட்களா வேணா இரு, நேர்மையா இரு, உனக்கு நான் நண்பன், கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கியா உனக்கு நான் தான் எதிரி அப்படிங்கிற மாதிரி விருச்சகத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் நினைக்கிறாங்க. ஆனா இவங்களால என்னப்பா ஆகும்னா இவங்களால முடியாதது ஒண்ணுமே கிடையாதுங்க. இவங்களுக்கு தெரியாதது ஒண்ணுமே கிடையாது. பார்க்கறதுக்கு வேணா பழக்க வழக்கங்கள்ல ஒண்ணுமே தெரியாத மாதிரி இருக்கலாம். ஆனா எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு அமைதியா இருக்கிறதுல விருச்சகத்தை மாதிரி ஒரு சூட்சுமம் தெரிஞ்சவங்க யாருமே கிடையாது. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் தூக்கி வைப்பதும் அவனே, உன்னை தூக்கி சுமப்பதும் அவனே. நம்பிக்கையுடன் ஓடு, நிழலாய் அவன் வருவான், உன்னை காத்திடுவான் நெஞ்சில் அவனே என்றென்றும் முருகப்பெருமானே. என்னங்க, செவ்வாய் பகவானை அதிபதியா வச்சிருக்கீங்க. உங்களுடைய அதிபதிக்கு கடவுள் யாருங்க? முருகப்பெருமான். போராட்ட குணம். ஒருத்தவங்க தப்பு பண்ணிட்டா வந்து மன்னிக்க மாட்டீங்க, கோவிச்சுக்கிட்டு வந்துடுவீங்க. கோவிச்சுக்கிட்டு வரமே நாங்கள் கோழையா அப்படின்னு கேட்டாக்க, நாங்கள் வந்து முருகப்பெருமான்ங்க, நாங்கள் அந்த இடத்துல இருந்தோம் அப்படின்னாக்கா நடக்கிறதே வேற. இதுதான் வந்து விருச்சகத்துடைய குணம். இவங்களுக்கு பேச தெரியாம இல்லைங்க, இவங்களால வந்துட்டு எல்லார்கிட்டையும் எல்லா வகைகளிலுமே வந்துட்டு பதில் கொடுக்க முடியும். ஆனா பெருசா பேச மாட்டாங்க. அடச்சி போ, உனக்கு இல்லைன்னு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்றது தாங்க விருச்சகத்துடைய குணம். இதை வந்து பல பேர் என்ன நினைக்கிறாங்க, அவங்களுக்கு சொல்ல தெரியல, அவங்கிட்ட தப்பு இருக்கு, அவகிட்ட தப்பு இருக்கு அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க என்ன தெரியுமா யோசிக்கிறாங்க, நான் கரெக்டு, அது தெய்வத்துக்கு தெரியும், எனக்கு தெரியும், என்னோட மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு தான் நான் வாழ போறேன், நீ சொல்லி நான் வாழ போறது கிடையாது, உன்னோட தயவுல நான் வாழ போறது கிடையாது, நீ யாரா வேணா இரு, என்னை பெத்தவனா இரு, என்னை கட்டிக்கிட்டு இரு, யாரா வேணாலும் இருந்துட்டு போ. இதுதான் விருச்சகத்துடைய குணம். இதை பல பேருக்கு பிடிக்காம போனாலும் இவங்களுக்கு அதை பத்தி கவலையே கிடையாது. தெய்வம் துணை இருக்கு, நான் கரெக்டா இருக்கேன், இதுதான் இவங்களுடைய குணம். விருச்சக ராசிக்காரங்களே, இதுதான் என்னுடைய குணம். என்னை இப்படியெல்லாம் வந்து கேவலப்படுத்துறாங்க, இப்படியெல்லாம் அசிங்கப்படுத்துறாங்க, நான் நிறைய பேர்கிட்ட ஏமாந்துட்டேன், கவலையே வேணாம். நீங்க இழந்தது என்ன வேணாலும் இருக்கட்டுங்க, செல்வமா இருக்கட்டும், மதிப்பு மரியாதையா இருக்கட்டும், உறவுகளா இருக்கட்டும், எல்லாமே பல மடங்கு சம்பாதிக்கக்கூடிய நேரம். கவலை வேணாம். தலைப்பை பார்த்திருப்பீங்க, 32 ஆண்டுகளுக்கு பிறகு அரியாசனத்துல அமர போறீங்க.
விருச்சக ராசிக்காரங்க அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய நேரம். யாரு நானா அப்படின்னு கேட்பீங்க. அட போமா, இருக்கிறது எல்லாத்தையும் கொடுத்துட்டு நான் உட்கார்ந்துருக்கேன். அதுதாங்க சொன்னேன், இருக்கிறது எல்லாத்தையும் கொடுத்துட்டு உட்கார்ந்துருக்கீங்க, அள்ளி அள்ளி கொடுத்தாச்சு, நமக்காக எடுத்தும் வைக்கல, கிள்ளியும் கொடுக்கல, இதனால நாம ஏமாளி அப்படிங்கிற பட்டம் வாங்கிட்டு போவோம். புத்திசாலி அப்படி கிடையாதுங்க. கொடுத்தவங்களுக்கு இன்னும் கடவுள் கொடுப்பார். ஓகேவா? அதுதான் இப்ப நடக்க போகுது. விருச்சக ராசிக்காரங்களே, எதனால உங்களுக்கு இது நடக்க போகுதுங்கிறத நீங்க யோசிப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு கடவுள் மீது மட்டும்தான் நம்பிக்கை, மற்ற எது மீதும் நம்பிக்கை கிடையாது. ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு நேரம் காலம் நல்லதா இருக்கு, இதை கரெக்டா பயன்படுத்துறீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய பல நாள் கனவு, உங்களுடைய எதிர்பார்ப்பு எல்லாமே நடக்க போகுது. புரியுதுங்களா? எப்படிமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, திரிகிரக ராஜ யோகத்தினால என்னது அப்படின்னா, என்னம்மா நீ ஒரு மாதிரி நக்கலா பேசுறியா அப்படின்னு கேட்டா, விருச்சக ராசிக்காரங்க அப்படிதாங்க, ரொம்ப வந்துட்டு ஜாலியான டைப் தான். பார்க்கறதுக்கு உருன்னு இருப்பாங்க. ஒரு 2 நிமிஷம் பேசி பாருங்களேன், ரொம்ப ஜாலியா வச்சுப்பாங்க. உங்களை மனசு கள்ளம் கபடம் இல்லாத மனசுங்க. புரிஞ்சுக்கிறதுக்கு யாரும் முயற்சி பண்ணதே கிடையாது. ஆனால் இவங்க உங்களை நம்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க உசுருக்கும் மேலான விஷயங்கள் கூட உங்ககிட்ட வந்து ஒப்படைச்சிருவாங்க. இப்படிப்பட்ட உயர்ந்த உள்ளம் படைத்த தெய்வத்துடைய குணாதிசயம் படைத்த விருச்சகத்திற்கு 32 ஆண்டுகளுக்கு பிறகு உருவாகி இருக்கக்கூடிய இந்த திருகிரக யோகத்தினால வாழ்க்கையில உச்சத்தை தொட போறீங்க. வாழ்க்கையில தொட்டதெல்லாம் இனி வெற்றியை நோக்கி பயணம் பண்ண போகுது. பண மழை பொழிய போகுது. சனீஸ்வர பகவான், சுக்கிர பகவான், சூரிய பகவான் இந்த 3 கிரகங்கள் ஒரு ராசியில இணைவதனால இந்த யோகம் உருவாகி இருக்கு. இவங்க 3 பேரும் தான் தனித்தனியா வச்சு செஞ்சாங்களே. சனீஸ்வர பகவான் அட வா தம்பி அப்படிங்கிற மாதிரி அர்த்தாஷ்டம சனியில உட்கார்ந்து என்னை வறுத்து எடுத்தார். அவர் எனக்கு நல்லது பண்ண போறாரா? ஆமாங்க. சுக்கிர பகவான் இவர் ஓடி ஒளிஞ்சிட்டாரு, இவரால நல்லது நடக்க போகுதா? ஆமா. அடுத்து சூரிய பகவான், ஊருக்கே வெளிச்சம், உலகத்துக்கே வெளிச்சம், எனக்கு மட்டும் இருட்டு, இவரால நல்லது நடக்க போகுதா? ஆமாங்க, கட்டாயம் நடக்க போகுது. இந்த 3 கிரகங்களும் சேர்ந்து விருச்சகத்திற்கு நல்லது பண்ணியே தீருவோம் அப்படின்னு உட்கார்ந்துருக்காங்க. எங்க குருவுடைய வீடான மீன ராசியில உட்கார்ந்துருக்காங்க. விருச்சகத்திற்கு விருந்து வைக்க போறாங்க. விசேஷமான நிறைய விஷயங்களை கொடுக்க போறாங்க. என்னன்னு பார்க்கலாமா? இப்போ நமக்கு நடக்கக்கூடிய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் கிரகங்கள் பொறுப்பு. இப்ப நமக்கு ஒரு கஷ்ட காலம் வந்துருச்சுனாவே நம்ம உடனே வந்துட்டு நம்முடைய ஜாதக நோட்டை எடுத்துட்டு வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருடைய ஜாதக நோட்டையும் தூக்கிட்டு எங்களை மாதிரி ஒரு ஜோதிடர்கிட்ட போய் கொடுத்துட்டு கேட்பீங்க.
அம்மா ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமையா சாமி, ஏன் தான் இவ்வளவு கஷ்டம் வருதுன்னு தெரியல, கொஞ்சம் பார்த்து சொல்லுங்களேன் அப்படின்னு கொடுப்போம் இல்லையா? அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம், ஒவ்வொரு கட்டத்தையும் பார்த்துட்டு இந்த 9 நவகிரகங்களும் எங்கெங்கே உட்கார்ந்துருக்காங்க, யார் கூட கூட்டணியில் இருக்காங்க, பர்டிகுலராக சனீஸ்வர பகவான் என்ன பண்ணுறார், குரு பகவான் என்ன பண்ணுறாரு, சுக்கிர பகவான் என்ன பண்ணுறாரு, இந்த ராகும் கேதுனால ஏதாவது உங்களுக்கு பாதிப்பு இருக்கா, இப்படி எல்லாத்தையும் பார்த்துட்டு அதுக்கான சொல்யூஷனை சொல்லுவோம், அதுக்கான பரிகாரம் சொல்லுவோம், அதுக்கான தீர்வுகளை சொல்லுவோம். ஸோ இப்படி எல்லாத்தையும் சொல்றது எதை பேஸ் பண்ணி, கிரகத்தை பொறுத்து. அதே மாதிரி இந்த கிரக பெயர்ச்சியை பொறுத்தும் உங்களுடைய தலைவிதியை மாற்றக்கூடிய அமைப்பு இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட விருச்சக ராசியுடைய தலையெழுத்து எப்படி கிறுக்கலாக இருந்தாலும் சரிங்க, இப்போ நல்ல வகையில மாறப்போகுது. இந்த 3 கிரகங்களுடைய இணைவின் காரணமா இந்த அற்புதமான நிகழ்வு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுது. அற்புதமான வாய்ப்புகளுமே வாழ்க்கையில நேர்மறையான மாற்றங்களுமே தரப்போகுது. இந்த திருகிரக யோகத்தினால அதிர்ஷ்டம் மட்டும் இல்லைங்க, வெற்றியும் கிடைக்க போகுது. எதையுமே சமாளிக்கக்கூடிய சக்தி கிடைக்க போகுது. சமூகத்துல அந்தஸ்து மரியாதை கிடைக்க போகுது. அதிர்ஷ்டமான ராசி விருச்சக ராசி இப்படின்னு பெயர் எடுக்க போறீங்க. இத்தனை நாளா என்ன மாதிரி ஒரு துரதிர்ஷ்டசாலி யாருமே இல்லை, போ யாரும் என்ன சொல்ல வேணாம், நானே சொல்லிக்கிறேன், நான் அப்படிதான் இருக்கேன் அப்படிதான்னு புலம்பிட்டு இருந்தீங்க. இனி அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. உங்களை பார்த்தாலே மற்றவங்க பேசுவாங்க, அடடா எவ்வளவு லக்கி பாரு இவங்க அப்படின்னு பேசுவாங்க. நீங்கள் ஒரு கவரிங் செயினே போட்டுட்டு போனால் கூட கண்டிப்பாக இதெல்லாம் எப்படி ஒரு 10 சவரன் இருக்கும், இவங்களால மட்டும்தான் எல்லாம் போட முடியும் அப்படின்னு மற்றவங்க புரளி பேசக்கூடிய அளவுக்கு நல்லா இருக்க போறீங்க. அடுத்தவங்க கண்ணு வெளியே வந்து விழுகிற அளவுக்கு நல்லா இருக்க போறீங்க. என்னென்ன மாற்றம் நடக்க போகுது, யோகமான சாதகமான மாற்றங்கள் வழங்க போகுது. வாழ்க்கையில பல்வேறு துறைகள்ல உங்களுக்கு வெற்றிகள் குவிய போகுது. வேலையில இருக்கீங்க, பதவி உயர்வை எதிர்பார்க்கலாம், புதிய வேலை வாய்ப்பை எதிர்பார்க்கலாம், பெரிய முன்னேற்றத்துக்கான வாய்ப்புகளை பெற போறீங்க. இதுவே அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்க துறையோ ஆண்களோ பெண்களோ எல்லாருக்கும் சேர்த்து சொல்றேங்க. இப்போ ஒரு ஆஃபீஸ் அலுவலகம் சம்மந்தப்பட்ட அப்படின்னு நான் பேசினேன் அப்படின்னாக்க இது வந்து விருச்சக ராசியில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே பொருத்தமாகும். இது வந்து புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய முயற்சிகள் மற்றும் திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். சக ஊழியர்களே உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க.
உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாம நிதி ரீதியா நீங்க பணத்தை சேமிக்கிறதுல வெற்றி பெற போறீங்க. உங்களுடைய எதிர்காலத்துக்கு பாதுகாப்பு கொடுக்கும். இது மட்டும் இல்லாம தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, வணிக நோக்கங்களுக்காகவும் சரி நீண்ட தூரம் பயணம் மேற்கொள்வீங்க. அது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். இந்த காலகட்டத்தை மட்டும் சரியா பயன்படுத்துறீங்க அப்படின்னாக்க விருச்சிக ராசிக்காரங்க உங்களுடைய பல லட்சியங்களை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்திட்டா viruchigam அப்படிங்கிறது எந்த ஒரு தங்கு தடையும் இல்லாம உங்களுடைய பல கால கனவுகளை, பல நாள் லட்சியங்களை நிறைவேற்றிக்க முடியும். அது மட்டும் இல்லாம பல்வேறு நன்மைகளை பெறுவதனால சுப யோகமா இனி இருக்க போகுது. உங்களுக்கு ஆறுதல் கிடைக்க போகுது. ஆடம்பர வாழ்க்கை அமைய போகுது. சொத்து வாங்குவீங்க, வண்டி வாகனம் வாங்குவீங்க. சொத்துக்கள் வாங்குறதுல அதிர்ஷ்டம் கூடி வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம உங்களுடைய குடும்ப சூழல் அப்படிங்கிறது உங்களுக்கு இணக்கமா இருக்க போகுது. குடும்பத்தில் இருக்கவங்க கிட்ட உங்களுடைய உறவுகள் அப்படிங்கிறது வலுவா இருக்க போகுதுங்க. இத்தனை நாளா குடும்பம் அப்படின்னாவே யாருக்குமே உங்களை பிடிக்காது. குடும்பத்திலேயே பிடிக்கல அப்படின்னாக்கா ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், அக்கம் பக்கமா இருக்கட்டும், சொந்த பந்தங்களா இருக்கட்டும், பிடிக்கவா போகுது. இப்படி இருந்த உங்களுடைய நிலையில இனி எல்லாருமே விருப்பமான ஆட்களா விருச்சிக ராசிக்காரங்க இருக்க போறீங்க. உங்களுடைய வாழ்க்கை துணை கிட்ட நெருக்கம் அதிகமாக போகுது. உங்களுடைய உணர்வுகள் எல்லாமே பலப்பட போகுதுங்க. ரொம்ப உணர்ச்சி வசப்படுவீங்க. சட்டுன்னு கோவப்படுறது, அழுகிறது, ஒரு மாதிரி டவுன் ஆகிறது, இப்படி எல்லாம் இருந்த நீங்க இனி யாராலையும் அசைக்க முடியாத அளவுக்கு உணர்வு ரீதியா பலப்பட போறீங்க. சமூகத்துல உங்களுடைய இமேஜ் வந்துட்டு மேம்பட போகுது. இதன் விளைவா மரியாதைக்கும் உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்க போகுது. ஆக மொத்தத்துல இந்த thiri graha yogam உங்க வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகுதுங்க. இது மட்டும் இல்ல, ஒரு பிரகாசமான எதிர்காலத்தை கொடுக்க போகுது. இந்த அரிய கிரக நிலை அப்படிங்கிறது, இந்த சக்தி வாய்ந்த கிரக நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு தன்னம்பிக்கை, தைரியத்தை அதிகப்படுத்துது. வாழ்க்கையில இப்ப எப்பேற்பட்ட தடை வேணா இருக்கட்டும், அதை எல்லாத்தையுமே தாண்டி சாதிக்க போறீங்க. வியாபாரிகளுக்கெல்லாம் இந்த யோகம் அப்படிங்கிறது புதிய வாய்ப்புகளை கொடுக்க போகுது. இதுவே கூட்டு தொழில் பண்றீங்க, கூட்டு வியாபாரம் பண்றீங்க அப்படின்னாக்கா பெரிய ஒப்பந்தங்களை பெற முடியுங்க. தொழில் முனைவர்களா இருக்கீங்க, இல்ல ஒருத்தவங்க கீழே வேலை பார்க்குறீங்க, கூலி வேலை செய்தாலும் சரி, என்ன துறைகளில் என்ன வேலை பார்த்தாலும் சரி, ஒரு ரூபா நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய எந்த வேலைக்குமே இப்போ முன்னேற்றம் உண்டு. தனிப்பட்ட வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் திருமணம் ஆனவர்களாக இருந்தீங்க அப்படின்னாக்க உங்களுடைய உறவுகளில் அமைதியும் மகிழ்ச்சியும் இருக்க போகுது. இதைத்தான் அனுபவிக்க போறீங்க. இதுவே திருமணம் ஆகாதவர்களாக இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு பொருத்தமான வரன் அமையும். இந்த வாழ்க்கையுடைய இந்த கட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால அனைத்து துறைகளுமே முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க.
செழிப்பையும் பார்க்க போறீங்க. இந்த யோகம்ங்கிறது உங்களுடைய வாழ்க்கையுடைய விதியவே மாற்றி வடிவமைக்க போகுது. இதில் ஒரு முக்கிய பங்கு வகிக்க போகுது. இந்த யோகம் இது மட்டும் இல்லைங்க, பல்வேறு அம்சங்களை வந்துட்டு உங்களுக்கு ஏற்படுத்த போகுது. இந்த தனித்துவமான ஆற்றலை பெற போறீங்க. இந்த இணைவுங்கிறது சில அரிதான சந்தர்ப்பங்கள் தாங்க. ஒரே ராசியில பல பேர் இணையும் போது இந்த வருஷத்துல முதல்ல இணைஞ்சிருக்கக்கூடிய இந்த திருகிரக யோகம்ங்கிறது தான் உங்களுக்கு நேர்மறையான வாழ்க்கையை மாற்றக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தி இருக்கு. இந்த பயனுள்ள மாற்றங்களினால, இந்த சக்தி வாய்ந்த யோகத்தினால வருமானம் பெருகும். உங்களுடைய நிதி நிலையில முன்னேற்றம் ஏற்பட போகுது. வேலையில் இருக்கீங்க, உங்களுடைய வேலையில சம்பள உயர்வை எதிர்பார்க்கலாம். இல்ல உங்களுடைய பணம் வெளியில மாட்டிக்கிட்டு இருக்கு, பண பிரச்சனை தான் விருச்சக ராசிக்கு பெரும் பிரச்சனை. இதனால தான் வந்துட்டு எல்லா உறவுகளும் உங்களை ஒதுக்கி தள்ளுறாங்க. உனக்கெல்லாம் வந்துட்டு இதை பாதுகாக்க தெரியுதா, முதலீடு பணம் தெரியுதா, இப்படியெல்லாம் நம்பி ஏமாறவங்களா இருக்கீங்க. இப்படியெல்லாம் சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் உங்களை தூத்தி இருப்பாங்க. இப்படி சிக்கியிருந்த பணம் கூட இப்போ வந்துட்டு மீட்டுவதற்கான வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் பல்வேறு ஒப்பந்தங்கள் மூலம் எதிர்பாராத லாபத்தை பெற போறீங்க. எதிர்பார்த்து வியாபாரம் பண்ணாலும் நடக்காது. இனி விருச்சக ராசிக்காரங்க எதிர்பாராத லாபத்தை எல்லாமே அடைய போறீங்க. வேலை தொடர்பா வெளிநாடு போவதற்கான யோகம் இருக்கு. வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. சாதகமான நேரங்க. இன்னும் சொல்ல போனா பழைய முதலீடுகள்ல இருந்து கூட இப்ப லாபம் பார்ப்பீங்க. உங்களை நீ எல்லாம் எதுக்குமே லாய்க்கில்லை அப்படின்னு சொன்னவங்க எல்லாம் உன்ன மாதிரி ஒரு ஆட்களை பார்க்கவே முடியாதுப்பா, ஒரு உன்னதமான ஆள்பா நீ எல்லாம் அப்படின்ட்டு மற்றவங்க பாராட்டக்கூடிய அளவுக்கு நல்ல நிலைக்கு வர போறீங்க. அதே நேரத்தில் குழந்தைகள் தொடர்பான சில நல்ல செய்திகளை பெறுவீங்க. அவங்களுடைய முயற்சிக்கும் சரி, அவங்களுடைய ஆரோக்கியத்திற்கும் சரி உறுதுணையா இருக்க போறீங்க. இது மட்டும் இல்லை, இந்த நேரத்தில் எதிர்பார்க்காத பல ஆதாயங்கள், அதாவது பண ஆதாயங்கள் உங்களை தேடி வரப்போகுது. நீங்க ஒரு இடத்துல வேலை பார்க்குறீங்க, இல்லை நீங்களே தொழில் செய்கிறவங்களா இருக்கீங்க அப்படின்னாக்க ஒப்பந்தங்கள்ல இருந்து சரியான லாபத்தை பெற போறீங்க. வணிகர்கள் எல்லாம் குறிப்பிட்ட லாபத்தை பெற முடியும். வணிகத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவீங்க. அலுவலக வேலையில் இருக்கவங்க எல்லாம் பணியிடங்கள்ல உயர்ந்த நிலையை அடையக்கூடிய நேரம் இது. குடும்ப வாழ்க்கையில அமைதியும் மகிழ்ச்சிக்கும் குறைவே இருக்காது. புரியுதுங்களா? சொல்ல போனா உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து பல்வேறு பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் முடிவுக்கு கொண்டு வந்துருவீங்க. தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, தொழில் வாழ்க்கையிலும் சரி வெற்றி கிடைக்க போகுது. செழிப்பா இருக்க போறீங்க. மாணவர்களா இருக்கீங்க அப்படின்னாக்க இந்த யோகத்தினால போட்டி தேர்வுகளில் குறிப்பா அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி பண்றீங்க அப்படின்னாக்கா வெற்றி நிச்சயம். விருச்சக ராசிக்காரர்கள்லாம் நம்ம அரசு அதிகாரின்னு சொல்லிட்டு ஒரு பச்சை பணம் வாங்கி பாக்கெட்ல வச்சுக்கோங்க. கட்டாய முயற்சிகள் பலன் கொடுக்கும். மாணவர்கள் எல்லாம் இன்னும் சிறப்பாக சொல்லணும்னாக்கா விரும்பிய பள்ளிகளில், கல்லூரிகளில், விரும்பிய நிறுவனத்தில் சேர்வதற்கான யோகம் இருக்குது. நீண்ட காலமாக ஒரே நிறுவனத்தில் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா அந்த நிறுவனத்திலேயே பெரிய பொறுப்புகள் கிடைக்கும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிலுவையில் இருக்கக்கூடிய எல்லா வேலையுமே விருச்சக ராசி வந்து வெற்றிகரமாக செஞ்சு முடிச்சிருவீங்க. ஆக மொத்தத்தில் இந்த யோகம்ங்கிறது உங்கள் வாழ்க்கையை வந்து அமோகமாக மாற்ற போகுது. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களை விருச்சக ராசிகளுக்கு திருகிரக யோகம்ங்கிறது எந்த அளவுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுத்துருக்குங்கிறத புரிய வச்சிருக்கோம். இப்போ தெளிவாக நம்ம நட்சத்திர பலன்களை பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம், ஆழ்ந்த யோசனை, அனுபவ அறிவு, இதை ரெண்டையுமே பயன்படுத்தி சாதிக்க போறீங்க. உடல் ஆரோக்கியத்துல மேம்பாடு உண்டு. ஆண்களா இருந்தாக்கா பெண்கள் கிட்ட, பெண்களா இருந்தீங்கனாக்கா ஆண்கள் கிட்ட நிறைய பாதிக்கப்பட்டிருப்பீங்க. ஆனா இனி அவர்களால உங்களுக்கு நன்மைகள் ஏற்பட போகுது. நீங்க எந்த காரியத்தை செய்தாலும் சரிங்க, அதுல வேகம் இருக்கும், விவேகம் இருக்கும், வெற்றி இருக்கும். அரசாங்க வேலைகள் கூட இன்னைக்கு அனுகூலமா முடிய போகுது. உடன்பிறப்புகள் கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகுது. குடும்ப வாழ்க்கை சீரும் சிறப்புமாக மாறப்போகுது. அடுத்து அனுஷ நட்சத்திரத்துல தொழில் வியாபாரத்துல வெற்றி உண்டு. பண வரத்து தாமதப்பட்டாலும் தடைப்பட்டாலும் உங்களை வந்து சேரும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு வேலை தொடர்பாக வெளிநாடு வெளியூர் போறதுக்கு யோகம் இருக்கு. சக ஊழியர்கள் உங்களை அனுசரித்து நடந்துப்பாங்க. வீட்டு சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும். குறிப்பா வந்து உடன்பிறப்புகளுக்கு திருமணம் செஞ்சு வைப்பீங்க. குடும்பத்தில் இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட இப்ப வந்து மறைய போகுது. குடும்பத்தார்கிட்ட விட்டு கொடுத்து நடந்துட்டீங்க அப்படின்னாக்கா குடும்ப வாழ்க்கை இன்னும் வந்து பல மடங்கு உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். அடுத்து கேட்டை நட்சத்திரம். குடும்ப விஷயமா கஷ்டப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு குடும்ப சூழல் சிறப்பா இருக்க போகுது. குடும்பத்தில் இருந்த குழப்பம் பிரச்சனை எல்லாமே முடிவு கட்ட போறீங்க. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகமாக இருக்குது. தாய் தந்தையருடைய உடல் ஆரோக்கியம் மேம்பட போகுது. எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து உற்சாகமா செய்து முடிக்க போறீங்க. சோம்பல் மறையுது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வாடிக்கையாளர்களோட எண்ணிக்கை அதிகமாகும். அவங்களுக்கு தகுந்த மாதிரி சில திட்டங்களை புகுத்துவீங்க. பழைய பாக்கிகள் வசூலாகும். உங்களுடைய தொழில் வியாபாரத்துல புதிய பங்குதாரர்கள் வந்து இணைவாங்க. எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய யுக்திகளை கையாளுவதனால சக வியாபாரிகள் உங்களை பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. அப்ப விருச்சக ராசியில் இருக்கக்கூடிய தனிப்பட்ட நட்சத்திரக்காரர்களுக்குமே பலன்கள் அப்படிங்கிறது அதிர்ஷ்டமாக தாங்க இருக்கு. ஸோ இதை தாண்டி பரிகாரம் மற்றும் வழிபாடு பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. முதல் பரிகாரம் மற்றும் வழிபாடு. viruchigam அப்படின்னாவே எதை நீங்கள் மறந்தாலும் சரி, அதாவது உங்களவே நீங்கள் மறந்தாலும் சரி, உற்றார் உறவுக்காரர்களை மறந்தாலும் சரி, முருகப்பெருமானை வழிபாடு செய்ய மறந்துடக்கூடாது. இவரை வணங்க மட்டும்தான் எல்லா நன்மைகளும் உண்டாகும். காரியங்களில் வெற்றி வேலனுடைய துணை இருந்தால் வெற்றி கிடைக்கும், எதிர்ப்புகள் விலகுது. இரண்டாவது பரிகாரம் மற்றும் வழிபாடு, ஞாயிற்றுக்கிழமைகள் தோறும் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயத்துக்கு போயிட்டு அங்கு வீற்றிருக்கக்கூடிய கால பைரவரை வழிபாடு செய்வதனால பயம் பதட்டம் விலகும், பாதுகாப்பு மேம்படும். அதே மாதிரி சிவபெருமானுக்கு திங்கட்கிழமைகள்ல வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய காரியங்கள்ல இருக்கக்கூடிய தடைகள் விலகுது. அது மட்டும் இல்லாம நிலைத்த வெற்றி கிடைக்கும், நீடித்த செல்வம் கிடைக்கும். திரும்பவும் சொல்றேங்க விருச்சக ராசிக்காரங்களே, இந்த திருகிரக யோகத்தினால நீங்க இத்தனை நாள் எதிர்பார்த்தது மட்டும் இல்லைங்க, நமக்கெல்லாம் ஒரு நல்லது நடக்குமான்னு சொல்லிட்டு எந்த அளவுக்கு நல்ல நிலையில வாழ போறீங்கன்னு பார்த்துக்கோங்க. பண வரத்து கூடும், மதிப்பு மரியாதை அதிகமாகும், நீண்ட தூரங்களிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு நல்ல தகவல்களாக வரும். முயற்சிகள் கூட உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கும். கூட பிறந்தவங்க பெத்தவங்க எல்லாரும் உங்களுக்கு துணை இருப்பாங்க. தொழில் வியாபாரம் இது தொடர்பான காரியங்கள் சாதகமாக முடிஞ்சு வரும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். திருப்திகரமான லாபத்தை பெற போறீங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்க எல்லாம் திறமையாக செயல்பட்டு உயர் அதிகாரிகிட்ட பாராட்டுகளை பெறுவீங்க. இது மட்டும் இல்லாம கடினமான பணிகளை செய்து கூட நமக்கான ஒரு அங்கீகாரம் இல்லைன்னு நினைச்சவங்களுக்கு இனி எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்க போகுது. குடும்பத்திலையுமே உங்களுக்கு சாதகமான சூழல் இருக்க போகுது. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடு நீங்கி ஒற்றுமை பலப்பட போகுது. குழந்தைகளுடைய முன்னேற்றத்தில் நீங்க ஆர்வம் காட்டுவீங்க. இப்ப சொல்ற ஏங்க உங்களுக்கு குறை இருக்கு. ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில என்னென்னலாம் சரியா இருக்கணுமோ அது எல்லாமே சரியாயிடுச்சு. ஸோ விருச்சக ராசிக்காரங்க இனி எந்த ஒரு கவலையும் இல்லாம யாரை பத்தியும் முன்னாடி சொன்னதுதான், யாரை பத்தியும் கவலைப்படாதீங்க. இன்னமும் எல்லாரும் உங்களை தூற்றுவாங்க, தூக்கி எறிவாங்க. அதுக்கெல்லாம் முன்ன எப்படி அப்படியே ஸ்டெடியா நின்னீங்களோ அதை விட பல மடங்கு ஸ்டெடியா நின்னுங்க. என்ன பண்ணணுங்கிறத முடிவு பண்ணிட்டு வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்தி முன்னேற பாருங்க. கடவுள் உங்களுக்கு துணை வரார். வேலுண்டு வினை இல்லை. நம்ம எல்லாரும் தெய்வத்தை கூப்பிடுறது எதுக்கு? நான் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களுமே வெற்றி அடையணும்னு சொல்லி அந்த வெற்றிவேல் உங்களுக்கு துணையா இருக்கிறப்ப உங்களுக்கு வெற்றிக்கு என்னங்க குறை? தோல்விங்கிறது துவண்டு போகும், வெற்றிங்கிறது உங்களுக்கு மாலை போடும். விருச்சகத்தை இனி வேற மாதிரி பார்ப்பீங்க. விருச்சக ராசிக்காரர்களே, இந்த வீடியோ பதிவு வந்து பார்த்தீங்கன்னா உங்களை யாரெல்லாம் ரொம்ப இறக்கி வச்சிருந்தாங்களோ அவங்களுக்கு ஏற்றி விடுங்க. பார்த்து நொந்து போட்டுங்க. இவன் சும்மாவே ஆடுவானே, இதில் காலில் சலங்கை வேற கட்டி விட்ட மாதிரி இந்த பொண்ணு ஏதோ சொல்லி இருக்கேன்னு யோசிப்பாங்க. நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள். அதாவது மாசு மறு இல்லாத தூய்மையான உள்ளம் கொண்ட விருச்சகத்திற்கு நீ யார் நினைச்சாலும் கஷ்டமோ நஷ்டமோ உங்களுக்கு வராது. விதி என்னங்க விதி, முருகனே கதி. இதை மட்டும் இறுக்கமாக பிடிச்சிக்கோங்க. அந்த விதியே உங்களுக்கு சதி செஞ்சாலும் சரி அதை உங்களை விட்டு ஓடிடும். முருகன் துணை, முத்துக்குமரன் துணை, வடிவேலன் துணை வருவான் உங்களுக்கு துணையாய். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.